வணக்கம் மக்களே. பாலகிருஷ்ணன் வேம்பு அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம EETHAL அறக்கட்டளைக்கு இன்னைக்கு அவங்களோட திருமண நாளுக்கு 101 பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அவங்க நூறாண்டு வாழ்க சொல்லி எல்லோருமே இன்னைக்கு சாப்பாடு வாங்கிட்டு சென்றாங்க. இன்னைக்கு அவங்களோட திருமண நாள், இன்னைக்கு அவங்களோட திருமண நாளை சந்தோஷமாக அவங்க இனிமேல் கொண்டாடணும். எப்பொழுதுமே அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நூறாண்டு வாழ்கன்னு வாழ்த்தி நம்ம வந்து EETHAL அறக்கட்டளை சார்பாக அவங்க பிள்ளைங்க, அவங்க குடும்பம் எல்லாருமே நூறாண்டு வாழ்கன்னு சொல்லி வாழ்த்தி இந்த செடியை நம்ம இன்னைக்கு நடுறோம். இந்த வெயில் காலத்தில், வருங்காலத்தில் இன்னும் வெயில் காலங்கள் அதிகமாக இருக்கும். நம்ம அறக்கட்டளையில் இதேமாரி அன்னதானம் வழங்குறவங்க, பிறந்த நாள் கல்யாண நாளுக்கு வழங்குறவங்க அவங்க பேரை சொல்லி இந்த செடியை நம்ம வந்து நடுறோம். இன்றைக்கி அவங்களோட திருமண நாளுக்கு 100 பேரோட பசியை போக்கியிருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு நோக்கத்தோடு இந்த செடியை நம்ம இன்னைக்கு நடுறோம். இந்த இடத்துல எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு நீங்களே பாருங்கள் மக்களே. தண்ணி இருக்கு, நீங்களே பாருங்கள். இதுமாரி வருங்காலத்தில் வெயில் அதிகமாக இருக்குன்னு இருக்காங்க. ஆனால் இதுமாரி செடிகள் தான் நம்ம உயிரை காப்பாற்றும். நம்ம எது பண்ணுறோமோ இல்லையோ, இதெல்லாம் நம்ம வந்து இயற்கையை காப்பாற்றுறதுக்கான வழியை நம்ம பார்த்தே ஆகணும். இன்றைக்கி அவங்களோட திருமண நாள் அதுமா அவங்க குடும்பம் அவங்க நல்லா இருக்கணும்னு இந்த செடியை EETHAL அறக்கட்டளை மூலியமாக நடுறோம். தொடர்ந்து இந்த செடியெல்லாம் நாங்கள் வந்து இப்போ நட்டுட்டு அதோட போயிட மாட்டோம். தொடர்ந்து இந்த செடியெல்லாம் நாங்கள் வந்து பார்ப்போம். ஏன்னா இதை இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் நாங்கள் வந்து இதை வந்து வைக்கிறோன்னா இதோட விட்டுட்டு போயிட மாட்டோம். ஒரு செயல் செஞ்சால் கரெக்டாக செய்யணும். மக்கள் சப்போர்ட்டோட 5 வருஷ காலமாக திருவாரூர் மாவட்டத்தில் EETHAL பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமாக அன்னதானம் வழங்கிட்டு இருக்கோம். இயற்கையை காப்பாற்றணும். இயற்கை வருங்காலத்தில் இந்த வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த செடிகளை நம்ம தொடர்ந்து நடுறோம். ஒருத்தவங்க பிறந்த நாள் கல்யாண நாளுக்கு அன்னதானம் வழங்குறாங்க. அவங்களோட பேரை சொல்லி இந்த செடியை நம்ம நடுறோம். இன்றைக்கி அவங்களோட திருமண நாளுக்கு இந்த செடியை நம்ம நட்டிருக்கோம். அவங்க நூறாண்டு வாழ்க வாழ்த்திக்கிறோம். தொடர்ந்து இதெல்லாம் நாங்கள் இந்த செடியை